இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க தமிழ் வைரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காம கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. நாங்க போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். பழைய வாழ்க்கை என்றைக்கும் அழிந்து விடுவதில்லை, நான் அதனை மறக்கவும் விரும்பவும் இல்லை. இந்த வரிகள் மக்கள் கலைஞன் என பெயரெடுத்த நடிகர் கலாபவன் மணியின் உணர்வுபூர்வமான வார்த்தைகள். மலையாள சினிமா உலகில் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை ஆரம்பித்த நடிகர் கலாபவன் மணியின் மறைவு இன்று வரை மர்மமாகவே இருக்கிறது. பணம் பத்தும் செய்யும் என்பார்கள். கலாபவன் மணி வாழ்க்கையில் பணம் செய்த அதிர்ச்சி சம்பவம்தான் இன்று வரை அவருடைய மறைவிற்கு என்ன காரணம் என தெரியாமல் ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஆட்டோ ஓட்டுநராக தன் வாழ்க்கை பயணத்தை ஆரம்பித்த கலாபவன் மணி மலையாள சினிமா உலகில் அறிமுகமான சில காலத்திலேயே மலையாள திரையுலகில் அப்பொழுது உச்சத்தில் இருந்த நடிகர் மோகன்லால், மம்முட்டி இவர்களுக்கு போட்டியாக வில்லன் நடிகராக உருவெடுத்தார். இவர்களுக்கு இணையான சம்பளத்தையும் வாங்கி மலையாள திரையுலகை அதிர்ச்சியடைய வைத்தார். தொடர்ச்சியாக வில்லன் கதாபாத்திரங்களை மட்டுமே நடித்து கொண்டிருந்த நடிகர் கலாபவன் மணி அதோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாமல் திரையுலகில் கிடைக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொண்டார். பாடல்களை எழுதுவது, தானே அந்த பாடலை பாடுவது, இசையமைப்பது, வசனகர்த்தா, மிமிக்ரி, குணச்சித்திர கதாபாத்திரங்களை ஏற்று நடிப்பது, கதாநாயகனாக நடிப்பது என திரையுலகில் கிடைக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய பன்முக திறமையை திரையுலகில் வெளிப்படுத்தி அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கினார். தன்னுடைய நடிப்பின் திறமையால் ஒட்டுமொத்த தென்னிந்திய சினிமா பிரபலங்களையும் ரசிகர்களையும் கவர்ந்து இழுத்தார் நடிகர் கலாபவன் மணி. தொடர்ச்சியாக வாய்ப்புகள் கலாபவன் மணிக்கு வந்து கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்திற்கு மேல் ஓய்வில்லாமல் நடிக்க வேண்டிய சூழ்நிலைக்கும் தள்ளப்பட்டார். தொடர்ந்து திரையுலகில் வெற்றி வாகை சூடிக்கொண்டிருந்த நடிகர் கலாபவன் மணி ஒரு கட்டத்திற்கு மேல் இனிமேல் சினிமாவில் நடிக்க வேண்டாம் என்கிற மனநிலைக்கும் தள்ளப்பட்டார். காரணம், நடிகர் கலாபவன் மணி எந்த விதமான சினிமா பின்புலமும் இல்லாமல் குறுகிய காலத்தில் சினிமா உலகில் தொடர்ச்சியாக ஜெயித்து கொண்டிருக்கிறார். வாய்ப்புகள் அவருக்கு தேடி வந்து கொண்டிருக்கின்றன. அவரை எப்படியாவது சினிமா உலகில் இருந்தே அகற்ற வேண்டும் என சில தீய சக்திகள் அவருக்கு எதிராகவே செயல்பட்டது. அதற்கு பிறகு நடிகர் கலாபவன் மணி ரெண்டாயிரத்தி பதினாறு மார்ச் ஆறாம் தேதி மர்மமான முறையில் இவ்வுலகை விட்டு மறைந்தார். நடிகர் கலாபவன் மணியின் மர்மமான மறைவுக்கு என்ன காரணம்? கலாபவன் மணி யார்? மலையாள சினிமா உலகில் எப்படி நடிக்க வந்தார்? சினிமாவில் நடிக்க வருவதற்கு முன்பு கலாபவன் மணி என்ன செய்து கொண்டிருந்தார்? வசதி வாய்ப்புகள் வந்த பிறகு நடிகர் கலாபவன் மணி பண்ணை வீட்டிற்கு அடிக்கடி செல்ல என்ன காரணம்?
கலாபவன் மணி அடிக்கடி தனிமையில் பெண்களை சந்திக்க என்ன காரணம்? கலாபவன் மணி பற்றி இதுவரை யாரும் சொல்லாத ரகசியங்களை இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நடிகர் கலாபவன் மணியின் நடிப்பை பிடிச்சவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி ஆங்கில புத்தாண்டு அன்று கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டத்தில் உள்ள சாலக்குடியில் பிறந்தார் கலாபவன் மணி. கலாபவன் மணிக்கு பெற்றோர்கள் வைத்த பெயர் குன்னிச்சேரி. ஆனால் வீட்டில் உள்ளவர்கள் ராமன் மணி என்கிற பெயரை சொல்லித்தான் கூப்பிடுவார்கள். சிறு வயது முதலே கலை மீது தீராத ஆர்வம் கொண்டிருந்தார் கலாபவன் மணி. மேடை நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது, பாடல்களை பாடுவது, மிமிக்ரி செய்வது, யதார்த்தமான நடிப்பு இவை அனைத்தும் கலாபவன் மணியை மக்களுக்கு பிடிக்க காரணமாக இருந்தது. மேலும் கலாபவன் என்கிற நாடக குழுவில் இணைந்தார் நடிகர் கலாபவன் மணி. தன்னுடைய உண்மையான பெயரான ராமன் மணி என்கிற பெயரை மாற்றி கலாபவன் மணி என வைத்துக் கொண்டார். கலாபவன் குழுவில் இணைந்த பிறகு சொந்தமாக பாடல்களை எழுதுவது, பாடுவது, நடனமாடுவது, நடிப்பது, சொந்தமாக இசையமைப்பது, மேலும் மேலும் தன்னை மெருகேற்றிக் கொண்டே இருந்தார். மேடை நிகழ்ச்சிகளில் நிரந்தர வருமானம் இல்லாத ஒரே காரணத்தினால் ஆட்டோ ஓட்டும் தொழிலை செய்து வந்தார். இவ்வளவு திறமைகள் இருந்தவரை சினிமா எப்படி தவிர்க்கும்? சினிமா உலகம் அவரை வாரி அணைத்து கொண்டது. கலாபவன் மணி கேரளாவில் பிறந்து வளர்ந்திருந்தாலும் அவருக்கு வாழ்க்கை கொடுத்தது என்னவோ தமிழ் திரையுலகம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு இயக்குனர் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக அறிமுகமானார் கலாபவன் மணி. அதன் பிறகு மலையாளத்தில் அஷ்ரம் படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. கிடைக்கும் வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி கொண்டிருந்தார் கலாபவன் மணி. பன்முக நடிகராக தன்னை மாற்றிக்கொண்டார். வில்லன், குணச்சித்திர நடிகர், காமெடியன், ஹீரோ, கேரக்டர் ரோல் என எந்த வேடமாக இருந்தாலும் தன்னுடைய அசாத்திய நடிப்பை வெளிப்படுத்தி மக்களின் கவனத்தை ஈர்த்தார். மேலும் பல திரைப்படங்களில் நடிக்கக்கூடிய வாய்ப்புகளை இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் என கலாபவன் மணி வீட்டிற்கே சென்று வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார்கள். மலையாள திரையுலகில் அறிமுகமான சில காலங்களில் மம்முட்டி, மோகன்லால் இவர்களுக்கு இணையான நடிகராகவும் உருவெடுத்தார். அவர்களுக்கு இணையான சம்பளத்தையும் வாங்கி மலையாள திரையுலகையே அதிர்ச்சியடைய வைத்தார். இதன் மூலம் மலையாள திரைப்படத்துறை வரலாற்றில் சிறப்பு நடிகர் பிரிவில் தேசிய விருது வென்ற முதல் கேரள நடிகர் என்கிற பெயரையும் சம்பாதித்தார் நடிகர் கலாபவன் மணி. தமிழில் ஜெமினி, புதிய கீதை, எந்திரன், பாபநாசம், வேல், குத்து என ரஜினி, கமல், விஜயகாந்த், விஜய், சூர்யா, சிம்பு, விக்ரம், மாதவன் என முன்னணி நடிகர்களின் படங்களில் நடித்திருக்கிறார் நடிகர் கலாபவன் மணி.
தமிழில் மட்டும் முப்பதற்கு மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து ரசிகர்களின் மனதில் என்றும் நீங்காத ஒரு நடிகர் என்கிற பெயரையும் சம்பாதித்திருக்கிறார். சினிமாவில் தான் நடிகர் கலாபவன் மணி கொடூரமான வில்லனாக அறியப்பட்டார். ஆனால் நிஜ வாழ்க்கையில் ஹீரோவாகத்தான் வாழ்ந்திருக்கிறார். அனைத்து தரப்பு மக்களின் ஆசையையும் பெற்றிருக்கிறார். ஒருவேளை உணவுக்கே வழி இல்லாமல் வாழ்க்கை வாழ்ந்த கலாபவன் மணி வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக பல அவமானங்களையும் தோல்விகளையும் சந்தித்திருக்கிறார். அந்த நேரத்தில் அவருக்கு உதவியாக இருந்தவர்கள்தான் சாலக்குடி கிராம மக்கள். இந்த ஊர் நடிகர் கலாபவன் மணி பிறந்த ஊராகும். இந்த பகுதியில் அதிக அளவு ஆதிவாசி மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களோடு தான் நடிகர் கலாபவன் மணி தன்னுடைய நேரத்தை செலவழிப்பதை வழக்கமாக கொண்டிருந்திருக்கிறார். தான் வாழ்க்கையில் முன்னேற அந்த பகுதி மக்கள் காரணமாக இருந்ததால் அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக கலாபவன் மணி சொந்தமாக தன்னுடைய சம்பாதித்த பணத்தையும் செலவழித்திருக்கிறார். அதோடு மட்டுமில்லாமல் நடிகர் கலாபவன் மணி திரையுலகில் நடிக்க வருவதற்கு முன்பு வறுமையில் சிக்கி தவித்திருக்கிறார். வறுமையின் பிடியில் சிக்கி தவித்த கலாபவன் மணி கற்றுக்கொண்ட பாடம் என்னவென்றால், கடைசி வரை என்ன ஆனாலும் சரி தன் மக்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்பதுதான். உதவி என்று யாரும் என்னை தேடி நீங்கள் வர வேண்டாம், நான் உங்களை தேடி வருகிறேன். உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை நானே செய்கிறேன். இதைத்தான் அடிக்கடி கூறுவாராம். கேரளாவில் ஓணம் பண்டிகை விமர்சையாக பெரும்பாலான மக்களால் கொண்டாடப்படும். ஆனால் கலாபவன் மணி மட்டும் ஓணம் பண்டிகையை தன்னுடைய குடும்பத்தினரோடு கொண்டாடாமல் தான் பிறந்து வளர்ந்த சாலக்குடி கிராமத்திற்கே சென்று ஆதிவாசி மக்களோடு புத்தாடை வாங்கி கொடுத்து உணவு கொடுத்து சந்தோஷமாக மக்களோடு மக்களாக ஓணம் பண்டிகையை கொண்டாடுவாராம். அதிக அளவில் காடுகளால் சூழப்பட்ட அவருடைய கிராமத்தில் ஒரு பெண்கள் படிக்கும் அரசு பள்ளி உள்ளது. நீண்ட தூரம் நடந்து சென்று பெண் குழந்தைகள் படிக்கும் சூழ்நிலை இருந்தது. இதை பார்த்த கலாபவன் மணி பெண் குழந்தைகளுக்கு கல்வி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை உணர்ந்தார். தன்னுடைய சொந்த செலவில் பேருந்து ஒன்றை வாங்கி பள்ளிக்கு கொடுத்துள்ளார் நடிகர் கலாபவன் மணி. அதோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாமல் யாரையும் வெறுக்கக்கூடாது என்கிற எண்ணம் கொண்ட இவர் சிறை கைதிகளை மகிழ்விக்க ஒரு மணி நேரத்திற்கு மேலாக காமெடி நிகழ்ச்சி நடத்தி சாதித்து காட்டினார். வறுமையில் வாழ்பவர்களுக்கே தாய் பாசம் மிகப்பெரிய உணவு என்பதை அடிக்கடி கூறுவாராம். தாயின் மீது அதிக பாசம் கொண்ட கலாபவன் மணி வயது முதிர்ந்த பெண்களை கண்டால் அக்கறையோடு அனுசரிப்பாராம். திருச்சூரில் உள்ள முதியோர் காப்பகத்திற்கு அடிக்கடி செல்வதை வழக்கமாக வைத்துள்ளார் கலாபவன் மணி. விருதுகளை வாங்குவதை விட மக்களை மகிழ்விப்பதுதான் சிறந்த விருது என அடிக்கடி கூறுவார். தன்னுடைய அப்பா மீது பெரும் மதிப்பு மரியாதை கொண்ட கலாபவன் மணி அவரது அப்பா அந்த காலத்தில் ஒரு பண்ணையார் வீட்டில் மாட்டு வண்டி ஓட்டும் தொழிலாளியாக பிழைப்பு நடத்தி வந்தார். சாலக்குடி கிராமத்தில் தான் அந்த பண்ணை வீடும் உள்ளது. தன்னுடைய அப்பாவை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக சினிமாவில் தான் சம்பாதித்த பணத்தை வைத்து அந்த பண்ணை வீட்டை விலைக்கு வாங்கி அப்பாவிற்கு பரிசாகவும் கொடுத்தார். அந்த பண்ணை வீட்டில்தான் அப்பாவோடு சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார். அது மட்டுமில்லாமல் தன்னுடைய அப்பாவை அந்த வீட்டில் எஜமானாகவும் பார்த்து ரசித்தார் கலாபவன் மணி. தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் கூட அந்த வீட்டில்தான் வாழ்ந்திருக்கிறார் கலாபவன் மணி. தன்னுடன் சினிமாவில் நடிக்கும் நண்பர்களை அழைத்து வந்து அந்த பண்ணை வீட்டில்தான் மது விருந்து கொடுக்கும் பழக்கத்தையும் வைத்திருந்தார். அதோடு மட்டுமில்லாமல் கலாபவன் மணி தனிப்பட்ட முறையில் பெண்களை அழைத்து வந்தும் சந்திப்பது வழக்கமாக கொண்டிருந்தார். கலாபவன் மணிக்கு திருமணம் முடிந்து நிம்மி என்கிற மனைவியும் ஸ்ரீலட்சுமி என்கிற மகளும் இருக்கிறார். தனி மனித ஒழுக்கம் தவறி வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார். ஒரு நாள் திடீரென கலாபவன் மணி உடல் நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மார்ச் ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இவ்வுலகை விட்டு மறைந்தார். கலாபவன் மணியின் மறைவுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டது. கலாபவன் மணி பண்ணை வீட்டில் இருந்தபொழுது அவரை பார்க்க அவருடைய நண்பர்கள் வந்து போனதாகவும் அதற்கு பிறகுதான் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்தது எனவும் செய்திகள் வெளிவந்தது. கலாபவன் மணியின் உடலை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் அருந்திய மதுவில் பூச்சி மருந்து கலந்து கொடுக்கப்பட்டதாக அப்பொழுது செய்திகள் வெளிவந்தது. சிலர் சூனியம் வைத்ததாக கூறினார்கள். கலாபவன் மணி பெண்கள் விஷயத்தில் ஒழுக்கம் தவறியதால் தான் இப்படி நடந்தது எனவும் ஒரு சிலர் கூறினார்கள். ஒரு சிலரோ அவர் புதிதாக ஒரு பண்ணை வீட்டை விலைக்கு வாங்கினார், சொத்துக்காகத்தான் வீட்டில் சூனியம் வைக்கப்பட்டிருக்கலாம் எனவும் கூறினார்கள். இப்படி முரண்பட்ட தகவல்கள் அவருடைய மறைவிற்கு பிறகு சொல்லப்பட்டது. இந்த வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்டது. கடைசியாக கலாபவன் மணியை அவருடைய நண்பர்கள் தான் சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கே என்ன நடந்தது என்பது சரியாக தெரியவில்லை எனவும் கூறியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு சிபிஐ இந்த வழக்கை விசாரித்து முப்பத்தைந்து பக்க அறிக்கை தாக்கல் செய்தார்கள். கலாபவன் மணிக்கு ஒரு நாளைக்கு பனிரெண்டு முதல் பதிமூன்று பாட்டில் பீர் குடித்ததே அவருடைய மறைவுக்கு காரணம் எனவும் அதே நேரத்தில் தீராத நீரிழிவு நோய் இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்தது. அவர் ஒரு நாளைக்கு இரண்டு முறை நீரிழிவு நோய்க்கான மாத்திரைகளையும் எடுத்துக்கொண்டார் என்பதும் தெரிய வந்தது. மேலும் மருத்துவர்கள் அவரை இனிமேல் மது அருந்தக்கூடாது எனவும் எச்சரித்திருக்கிறார்கள். மீறி மது அருந்தினால் ஆண்டவனால் கூட உங்களை காப்பாற்ற முடியாது எனவும் கூறியிருக்கிறார்கள். கல்லீரல் செயலிழந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இரத்த வாந்தி எடுத்த போதும் பீர் குடிப்பதை கைவிடவில்லை நடிகர் கலாபவன் மணி. தொடர்ச்சியாக மது அருந்தியதால் தான் அவருடைய மறைவுக்கு காரணம் எனவும் கண்டுபிடிக்கப்பட்டது. கலாபவன் மணிக்கு தகாத பழக்க வழக்கங்களும் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. கேரள மாநிலம் இடுக்கியை சார்ந்த பெண் டாக்டர் ஒருவருடன் கலாபவன் மணிக்கு ரகசிய உறவு இருந்ததாகவும் அவருடைய நண்பர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த பெண் டாக்டர் தொடர்பால் தான் மனைவியை விவாகரத்து செய்து விடுவாரோ என்கிற பயத்தில் அவருடைய உறவினர்களும் இருந்திருக்கிறார்கள். கலாபவன் மணி அந்த பெண் டாக்டருக்கு மருத்துவமனை கட்டி கொடுப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருந்தார் எனவும் அப்பொழுது செய்திகளும் வெளிவந்தது. நடிகர் கலாபவன் மணி நிஜ வாழ்க்கையில் ஹீரோவாக வாழ்ந்தாலும் ஆனால் தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிக்காமல் போனதுதான் அவருடைய மறைவுக்கு காரணம் எனவும் கூறுகிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். நடிகர் கலாபவன் மணியை பிடிச்சவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. கலாபவன் மணி பற்றி உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க. மேலும் எந்த நடிகர் மற்றும் நடிகையோடைய தகவலை நீங்கள் தெரிந்து கொள்ளணும்னு ஆசைப்படுறீங்க, அதை கமெண்ட்ல கேளுங்க. தமிழ் வைரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.